அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய ஆசான் ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கங்களும் நமஸ்காரங்களும். இன்று இந்த காணொலியில் நாம் காண இருப்பது ஆதித்ய குருஜி அவர்கள் சொல்லக்கூடிய எட்டு பன்னெண்டு சுபத்துவ விதி சரியானதா? எட்டு பன்னெண்டு சுபத்துவமாக இருந்தால், குரு சுக்கிரன் தொடர்பு கொண்டிருந்தால், சுபக்கிரகங்கள் அங்கே இருந்தால் அந்த ஜாதகர்கள் வெளிநாட்டில் வசிக்கிறார்களா? வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற பிறந்த இடத்தை விட்டு நகர்ந்து வசிக்கிறார்களா? புலம்பெயர்ந்து வாழ்கிறார்களா? இதைத்தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். என்னுடன் கன்சல்டிங் வந்த ஐந்து ஜாதகத்தை நான் வைத்திருக்கேன். என்னோட என்னோட கன்சல்டிங் வந்த ஐந்து வாடிக்கையாளர் ஜாதகம் வச்சிருக்கேன். அந்த ஐந்து ஜாதகருமே வெளிநாடு வசிக்கிறோம். ஒருத்தவங்க வந்து அம்மாவும் மகனும், ஒருத்தர் கணவன் மனைவி, இன்னொருத்தவங்க தனியாள். இந்த ஐந்து ஜாதகத்தையுமே இன்று நான் ஒவ்வொரு ஜாதகமாக விளக்கப் போகிறேன். எட்டு பன்னெண்டு சுபத்துவ விதி எவ்வளவு துல்லியமானது என்பதை நிரூபிக்கப் போகிறேன். இப்போ நம்ம இந்த ஜாதகங்களை பார்ப்போம். முதலாவதாக உள்ள ஜாதகம் ஒன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எட்டு பதினஞ்சு பிஎம்முக்கு அந்த ஜாதகர் பிறந்துள்ளார். அந்த ஜாதகருடைய லக்கணம் மகர லக்கணம். இப்போ ஜாதகம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்திருக்கும். இரண்டாம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லை. மூன்றாம் இடத்தில் ராகு, நான்காம் இடத்தில் குரு இருக்கிறார். நான்காம் இடத்தில் குரு வந்து எட்டு பன்னெண்டை பார்த்து சுபத்துவப்படுத்துகிறார். இந்த ஜாதகர் அமெரிக்காவில் இருக்கார். அடுத்து ஆறாம் இடத்தில் புதன், சுக்கிரன், சூரியன். ஆறாம் இடத்தில் கூடிய சுபகிரகமாக சுக்கிரன் அங்கே பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா எங்க ஏழாம் இடத்தில் செவ்வாய், எட்டில் எந்த கிரகமும் இல்லை. ஒன்பதாம் இடத்தில் கேது, பதினொன்றாம் இடத்தில் பத்தில் எந்த கிரகமும் இல்லை. பதினொன்றாம் இடத்தில் சனி, பன்னெண்டாம் இடத்தில் சந்திரன். பௌர்ணமி அமைப்பு. அப்போ இந்த எட்டு பன்னெண்டு சுபத்துவ விதி சரியா வந்துருச்சா? நான்காம் இடத்தில் குரு இருந்து எட்டாம் இடத்தை பார்த்து பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அடுத்து ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருந்து வளர்பிறை சந்திரன், பௌர்ணமி சந்திரன் இங்கே பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார். ஜாதகம் பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்கிரீனில். அப்போ இந்த விதி எவ்வளவு துல்லியமாக வந்துருச்சு. எப்படி நீங்கள் இந்த அவரை இருக்கக்கூடிய அவரை மறுக்கக்கூடிய சிலர் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக சொல்லுகிறீர்களே. இப்போ முதல் ஜாதகத்தில் நிரூபிச்சிட்டேன். என்னுடைய ஆசானுடைய எட்டு பன்னெண்டு சுபத்துவ விதி மிக சரியான விதி என்பதை இந்த ஜாதகம் நிரூபிச்சிட்டேன். அடுத்ததாக இந்த அம்மாவுடைய மகனுடைய ஜாதகத்தை பார்ப்போம். அந்த குழந்தை பிறந்தது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பத்து அஞ்சு பிஎம் சென்னையில் பிறந்த ஜாதகம். அந்த ஜாதகம் ஸ்க்ரீனில் வரும். அந்த குழந்தையுடைய லக்கணம் பார்த்தீங்கன்னா தனுசு லக்கணம். இரண்டாம் இடத்தில் சந்திரன், மூன்றாம் இடத்தில் இருக்கிறவன், நான்கில் கேது, ஐந்தில் சூரியன், ஆறில் புதனும் செவ்வாயும், ஏழில் சுக்கிரன், எட்டில் குரு. எட்டில் இருக்கக்கூடிய குரு எட்டாம் இடத்தை சுபத்துவப்படுத்தி அவருடைய ஐந்தாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதில் எந்த கிரகமும் இல்லை. பத்தாம் இடத்தில் ராகு, பதினொன்று எந்த கிரகம், பன்னெண்டில் சனி. எட்டாம் இடக்கூடிய குரு இங்கே பன்னெண்டாம் இடக்கூடிய பன்னெண்டாம் இடத்தை பார்த்து சுபத்துவத்தின் காரணமாக சென்னையில் பிறந்த, முதல்ல பார்த்த அம்மாவுடைய ஜாதகம், இப்போ மகனுடைய ஜாதகம். இந்த சென்னையில் இரண்டு பேரும் சென்னையில் பிறந்தவங்க தான். இப்போ இரண்டு பேருமே அமெரிக்காவில் வசிக்கிறார்கள். அப்போ ரெண்டு ஜாதகத்தில் இந்த சரியாக வந்துருச்சா?
ஏங்க உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்கும்போது இந்த ப இந்த மகன் எதுக்கு இந்த அம்மாவுக்கு மகனாக பிறக்கிறார்? அப்போ இந்த ஜாதகம் எப்படி கனெக்டிவிட்டி ஆக பாருங்க. இங்கே அஸ்ட்ரா இங்கே ஜோதிடம் என்பது எவ்வளோ உண்மைன்னு பாருங்க. இந்த சென்னையில் பிறந்த அந்த தாய் அமெரிக்கா வசிக்கிறாங்க. அவருக்கு இந்த மகன் சென்னையில் பிறந்து திருப்பி அமெரிக்கா போறாரு. அப்போ இந்த எட்டு பன்னெண்டு சுபத்துவ விதி எவ்வளோ சரியான விதி. அடுத்ததாக மூன்றாவது ஜாதகத்தை பார்ப்போம். அந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா பத்து, இது கணவன் மனைவி ஜாதகம், பத்து மூணு தொண்ணூற்றி ஏழு பத்து முப்பது பிஎம்முக்கு பிறந்த ஜாதகம். பத்து மூணு தொண்ணூற்றி ஏழு பத் பத்து முப்பது பிஎம்முக்கு பிறந்த ஜாதகம். இவங்களுடைய ஜாதகம் லக்கணம் வந்திருக்கும். ஜா இவங்களுடைய லக்கணம் துலா லக்கணம். இரண்டில் எந்த கிரகமும் இல்லை, மூணில் எந்த கிரகம், நாலில் குரு இருக்கிறார், ஐந்தில் சூரியன் சூரியன் சுக்கிரன் புதன். இங்கே ஆறாம் இடத்தில் சனி சந்திரன் கேது, பன்னெண்டாம் இடத்தில் ராகு செவ்வாய். இங்கே குரு நான்காம் இடத்திலிருந்து எட்டு படை சுபத்துவத்தை படுத்ததின் காரணமாக இந்த ஜாதகர் கல்ஃப் கண்ட்ரியில் ஒர்க் பண்றார். இந்த ஜாதகர் கல்ஃப் கண்ட்ரியில், ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவத்துவம் ஆகுதுல, அப்போ திரும்பி வந்துடுவார். கல்ஃப் கண்ட்ரியில் எவ்வளோ நாள் இருந்தாலும் திரும்பி வரக்கூடிய அமைப்புகள் இங்கே ஏற்பட அமைப்புகளில் இவர் கல்ஃப் கண்ட்ரியில் ஒர்க் பண்ணுறார். இது அவருடைய கண்ணனுடைய ஜாதகம். இப்போது மனைவியுடைய ஜாதகத்தை பார்ப்போம். மனைவியும் கல்ஃபில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே கொல்லம் கேரளாவில் பிறந்தவங்க. இப்போ இது உங்கள் மனைவியோட ஜாதகம். மனைவி பிறந்தது பதினஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஏழு பதினஞ்சு ஏஎம். அவங்களுடைய லக்கணம் பார்த்தீங்கன்னா கும்ப லக்கணம். இரண்டாம் இடத்தில் கேது சனி, மூன்றில் எந்த கிரகமும் இல்லை, நா நான்கில் சந்திரன், ஐந்தில் எந்த கிரகமும் இல்லை, ஆறு எந்த கிரகமும் இல்லை, ஏழு எந்த கிரகமும் இல்லை, எட்டில் ராகு செவ்வாய், ஒன்பதில் எந்த கிரகமும் இல்லை, பத்தில் எந்த கிரகம், பதினொன்று எந்த கிரகமும் இல்லை, பன்னெண்டாம் இடத்தில் குரு சுக்கிரன் புதன். இப்போ இங்கே எட்டாம் இடம் பாவத்தை வந்துருச்சா, செவ்வாய் சனியோட பாவம் வந்துருச்சா? அப்போ இவங்க இவங்களும் கல்ஃப்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் கல்ஃபில் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ கல்ஃப்லாம் திருப்பி வந்துருவாங்க நாட்டுக்கு. அப்போ இந்த பன்னெண்டாம் இட சுபத்துவத்தின் காரணமாக வெளியில் வசிப்பாங்க, இருபது முப்பது ஆண்டுகள் இங்கே இருப்பாங்க. அவங்களுடைய வயது அப்புறம் திரும்பி இவர்கள் நாட்டுக்கு வரக்கூடிய சூழல் தான் இந்த ஜாதகம். ஏன்னா பன்னெண்டாம் இடம் பாவத்துவத்தின் அடிப்படையில் திரும்ப வருவார்கள். புரிஞ்சதா? இந்த எட்டு பட்டு எட்டு சுபத்தின் காரணமாக இவர்கள் சென்றிருக்கிறார்கள். ஆனால் திரும்பி வரக்கூடிய அமைப்புகள் திருப்பி அவர்கள் வருவார்கள் இந்த நாட்டுக்கு திரும்பி. சரியா? அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஐந்தாவது ஜாதகம் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு ஒன்று முப்பத்தி அஞ்சு ஏஎம்முக்கு கோயம்புத்தூரில் பிறந்த ஜாதகம். இந்த ஜாதகருடைய லக்கணம் கன்னியா லக்கணம். இரண்டாம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லை, மூன்றாம் இடத்தில் சந்திரன், நான்கில் செவ்வாய் குரு சூரியன் புதன். நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு எட்டு பன்னெண்டை பார்த்ததின் காரணமாக இங்கே கோயம்புத்தூரில் பிறந்த இவங்க முதல்ல பெங்களூரில் ஒர்க் பண்ணி இப்போ அமெரிக்காவில் இருக்காங்க.
இப்போ கோயம்புத்தூரில் பிறந்த இவங்க ஒர்க் பண்ணுறக்காண்டி பெங்களூர் போகிறாங்க. பெங்களூர் மூலியமாக அந்த கம்பெனி மூலியமாகவே ஒர்க் பண்ணுறக்காண்டி போய் அமெரிக்கா போயிட்டாங்க. இப்போ அமெரிக்காவில் இருக்காங்க. அப்போ நான்காம் இடத்துல குரு எட்டு பன்னெண்டை பார்த்து சுபத்துவப்படுத்திக்கிறாரா? அடுத்து ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன், ஆறில் சனி, ஏழில் கேது. அப்போ இவங்களுமே நெடுகாலம் வெளிநாட்டு திரும்பி வரக்கூடிய. அப்போ எட்டு பன்னெண்டு சுபத்துவ விதி எவ்வளோ துல்லியமானது என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. இந்த ஜாதகத்தின் இந்த ஐந்து ஜாதகங்கள், ஒரு ஜாதகம் நிரூபிச்சா பரவாயில்ல, ஐந்து ஜாதகத்திலுமே இந்த ஐந்து ஜாதகர்களுமே அப்ராடில் இருக்காங்க. நான் ஐந்துடைய ஜாதகத்திலுமே இந்த என்னுடைய ஆசானுடைய விதியை நிரூபித்துள்ளேன். அப்போது என்னுடைய ஆசானை காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக, வயிற்று எரிச்சலின் காரணமாக சிலர் தகாத வார்த்தைகளாலும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய இந்த காணொளி சரியான ஒரு தக்க பதிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். எட்டு பன்னெண்டு சுபத்துவம் இல்லை, சூரியன் சுபத்துவம் இல்லை, சிம்ம சுப நான் ஒவ்வொரு என்னுடைய பர்சனல் கொஞ்சம் வேலை, என்னுடைய தாயாரின் உடல்நிலை குறைவின் காரணமாக என்னால் வீடியோ செய்ய முடியல ஒரு மாத காலமாக. இப்போது சரியாயிடுச்செல்லாம். இனிமே ஒவ்வொரு விதியும் என்னுடைய ஆசானுடைய விதிகள் ஒவ்வொரு விதியும் நான் எடுத்து காட்டுவேன். ஐஏஎஸ் ஜாதகம் எப்படி இருக்குது, ஐஏஎஸ் கூட என்னுடைய கன்சல்ட் இருக்காங்களா, ஐபிஎஸ் எப்படி இருக்குது, அடுத்து சும்மா சும்மா சுபத்துவம், தாசில்தார் ஜாதகம் எப்படி, அவருடைய சொல்லக்கூடிய விதிகள், எம்எல்ஏ ஜாதகம் எப்படி, ஒவ்வொரு ஜாதகங்களையும் ஒவ்வொரு விதியுமே நாம் இங்கே ஒரு வீடியோவாக செய்ய போகிறோம். நம்முடைய காணொலியை தொடர்ந்து பாருங்கள். உண்மை ஜோதிடம் என்பது மக்களுக்கு விளங்கும். இப்போ நான் இங்கே வந்து உங்களுக்கு காட்டிட்டேன், ப்ரூஃபோடு காட்டிட்டேன் இந்த அஞ்சு ஜாதகங்களுடைய அமைப்புகளும். இல்லை இப்படி இல்லை இது மறுசு பேசினா கூட உங்களுடைய நம்பர் வேணால் கூட நான் தருக்க ரெடி. என்னுடைய அந்த வாடிக்கையாளர்களுடைய நம்பரை கொடுத்து கூட எடுக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். எப்போ என்னுடைய ஆசான் சொல்லக்கூடிய விதிகள் எவ்வளோ துல்லியம் என்பதை இந்த அவருடைய அவர் சொல்லுவார், என்னுடைய பிறப்பும் இந்த விதி இருக்கும் கண்டிப்பாக. இவருடைய இப்படி இந்த ஆதித்ய குருஜி இன்றைக்கு இன்னும் இருபது வருஷம் கழிச்சு இருப்பாரா இல்லையா, நான் இருக்கிறேன் இருக்கிறேன்னு சொல்ல முடியும். ஆனால் ஜோதிடம் என்றும் நிலையானது. அதன் அடிப்படையில் இந்த எட்டு பன்னெண்டு சுபத்துவத்தின்படி ஆதித்ய குருஜி என்ற ஜோதிடர் ஜோதி